எப்போவுமே கிச்சனில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அஞ்சறை பெட்டிங்க. இந்த அஞ்சறை பெட்டியில் என்னென்ன நம்ம வைக்கணும், எதுக்கு கீழே எது வச்சா நம்மளோட பணம் வந்து வீண் விரயம் ஆகாது, நம்மளோட பணம் ரொம்பவே சேவிங் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் அஞ்சரை பெட்டியை வச்சு பாருங்கள். அதே மாதிரி என்னெல்லாம் அஞ்சரை பெட்டியில் வைக்கக்கூடாதுங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எப்போவுமே அஞ்சறை பெட்டி ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்ம வைக்கிற பொருள் எதுவுமே கீழே ஒன்று ரெண்டு விழுந்து சுத்தம் இல்லாமல் இருக்கிறது மாதிரி இருக்கக்கூடாது. எப்போவுமே சுத்தமாக தான் இருக்கணும். அந்த மாதிரி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி பண்ணலாங்கிறதையும் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் முதல்ல கடுகு, அடுத்தது உளுத்தம்பருப்பு, அடுத்தது கடலைப்பருப்பு, இதுக்கு அடுத்தது நான் வைக்க போகிறது வந்து சீரகம். ரொம்ப ரொம்ப சமையலுக்கு டெய்லியுமே யூஸ் பண்ணுற பொருள், அதே நேரத்தில் மங்களகரமான பொருள், ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த பொருளை தான் நம்ம இன்றைக்கி இதில் வைக்க போகிறோம். சீரகம் வச்சாச்சு. அடுத்தது நம்ம மிளகு வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம வைக்க போகிறது வெந்தயம். இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லியுமே சமையலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. கடைசியாக நம்ம வைக்க போகிற பொருள் என்னென்னா மஞ்சத்தூள் தான். இந்த மஞ்சத்தூள் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே அதில் ஒரு பொருள் வைக்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு கீழே நம்ம ஒரு பத்து ரூபா காயினை வச்சிடலாம். அஞ்சு ரூபா காயினோ பத்து ரூபா காயினோ எதாக இருந்தாலும் பழசாக இருக்கக்கூடாது, நல்லா புதுசாக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சத்தூளை வைங்க. இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் நம்ம காசு வைக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத வீண் செலவு ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கே மாற்றம் தெரியும். இப்போது இது எல்லாமே நம்ம என்ன அளவுக்கு வச்சுருக்கோன்னா முக்கால் அளவுக்கு தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி முக்கால் அளவில் நீங்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்கன்னா கீழே கொட்டுறது கொஞ்சம் தவிர்க்கலாம். மஞ்சத்தூள் அதை விட கொஞ்சம் கம்மியாகவே தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா மஞ்சத்தூள்லாம் எடுக்கும் போது டக்குன்னு நமக்கு சிந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கம்மி அளவே வச்சுக்கலாம். கண்டிப்பாக அஞ்சரை பெட்டியில் மஞ்சத்தூள் கண்டிப்பாக இருக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அஞ்சரை பெட்டியில் இந்த ஸ்பூனை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப குட்டி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் எப்போவுமே இந்த ஸ்பூனை நம்ம உள்ளேயே வச்சிடலாம். எடுக்கும் போது எதுவுமே கீழே கொட்டாது. இப்போ மஞ்சள்லாம் வைக்கிறோம், நம்ம மேலே வரைக்கும் எல்லா பொருளுமே நம்ம வச்சுருந்தோன்னா அதை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணும் போது இது இப்படி அமுங்கும். இந்த மாதிரி ஸ்பூன் அமுங்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா, இதை பாருங்கள், இப்படி வைக்கும் போது டக்குன்னு கீழே விழுந்துடும். இந்த மாதிரி நம்ம கம்மி அளவில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கிட்டோன்னா கீழே விழாது. வாரத்துக்கு ஒரு முறை நல்லா நீட்டாக இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுத்தது அஞ்சரை பெட்டிக்கு மேலே இந்த இடத்த வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டீங்க. இந்த இடத்துல நம்ம மிளகா வத்தல், சுக்கு, அரிசி திப்ளி, கண்டன் திப்ளி இந்த மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள் நீங்கள் எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இதில் வச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்கள் தான். இதெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டோன்னா இதை நம்ம பார்க்கும்போது ஒரு ரசம் வைக்கலாம், இல்லை ஒரு குழம்பு வைக்கலாம் நமக்கு தோணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பொருளையும் மங்களகரமான பொருட்களையும் தான் நம்ம அஞ்சரை பெட்டியில் எப்போவுமே வைக்கணும். இந்த அஞ்சரை பெட்டியில் ரூபா நோட்டு கூட வைக்கலாம். நான் ஏன் அதை வைக்கலைன்னா, நமக்கு தெரியாமல் தண்ணி எதுவும் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் காயின் வச்சுக்கிட்டேன். எப்போவுமே தண்ணி படாமல் தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் கிச்சனில் நம்ம இதை யூஸ் பண்ணுறதுனால நான் ரூபா நோட்டை நான் அவாய்ட் பண்ணிவிட்டு காயினை வச்சுக்கிட்டேன். நீங்கள் ரூபா நோட்டு கூட வச்சுக்கலாம். இப்படி எப்போவுமே சுத்தமாக அஞ்சரை பெட்டியை வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அடுத்தது என்னென்ன வைக்கக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அஞ்சரை பெட்டியில் மஞ்சத்தூள் கண்டிப்பாக இருக்கணும். என்ன பொருள்லாம் இருக்கக்கூடாதுன்னா இதில் வந்து புளி எதுவுமே வைக்கக்கூடாது, உப்பு எதுவுமே இதில் அஞ்சரை பெட்டியில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே வைக்காதீங்க. அதே நேரத்தில் நடு பகுதியில் மஞ்சள் தூளை வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்னா மாத்திரை மருந்துகள் எதுவுமே வைக்கக்கூடாது. ஒரு மாத்திரையை எடுத்து டக்குன்னு நமக்கு தலை வலிக்குதுன்னா டக்குன்னு போட்டுக்கலான்னு சில நேரங்களில் நம்ம அஞ்சரை பெட்டியில் டக்குன்னு பத்திரமா இருக்கட்டும்னு வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம இந்த அஞ்சரை பெட்டியெல்லாம் இந்த மாதிரி சில்வர்லேயோ இல்லை பித்தளையிலையோ வாங்கி வச்சுக்கலாங்க. மற்றபடி பிளாஸ்டிக்கில் முடிஞ்ச அளவுக்கு வைக்கிறத தவிர்த்துருங்க. இந்த அஞ்சரை பெட்டி டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் என்னென்ன நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.